கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, 1 ராஜாக்கள் அதிகாரம் 2 கேள்விகளும் பதில்களும். பூலோகத்தார் போகிற வழியாய் போகிறேன் என்று கூறியவன் யார்? தாவீது. நீ திடன் கொண்டு புருஷனாயிரு யார் யாரிடம் கூறியது? தாவீது சாலமோனிடம். எதை காப்பாயாக என்று தாவீது சாலொமோனிடம் கூறினான்? கர்த்தருடைய காவலை. எவைகளில் நடக்கும்படிக்கு கர்த்தருடைய காவலை காப்பாயாக என்று தாவீது சாலொமோனிடம் கூறினான்? கர்த்தரின் வழிகளில். அப்னேர் மற்றும் அமாசா என்பவர்கள் யார்? இஸ்ரவேலின் சேனாபதிகள். அப்னேரின் அப்பா பெயர் என்ன? நேர். அமாசாவின் அப்பா பெயர் என்ன? ஏத்தேர். எவர்களுக்கு செய்த காரியத்தினால் யோவாப் தாவீதுக்கு குற்றம் செய்தான்? அப்னேர் மற்றும் அமாசா. சமாதான காலத்திலே யுத்த காலத்து இரத்தத்தை சிந்தியவன் யார்? யோவாப். யோவாப் எதை தன் அரையிலுள்ள கச்சைகளிலும் தன் கால்களில் இருந்த பாதரட்சையிலும் வடியவிட்டான்? யுத்த காலத்து இரத்தத்தை. யாருடைய நரைமயிரை சமாதானமாய் பாதாளத்தில் இறங்க ஒட்டாதிருக்க தாவீது சாலொமோனிடம் கூறினான்? யோவாப். யாருக்கு தயை செய்ய தாவீது சாலொமோனிடம் கூறினான்? பர்சிலாயின் குமாரர். அப்சலோமுக்கு முன்பாக ஓடிப்போனபோது தாவீதை ஆதரித்தவர்கள் யார்? பர்சிலாயின் குமாரர். தாவீதை கொடிய தூஷணமாய் தூஷித்தவன் யார்? சீமேயி. சீமேயின் அப்பா பெயர் என்ன? கேரா. சீமேயின் ஊர் எது? பகூரிம். சீமேயியை பட்டயத்தினால் கொன்று போட்டவர் இல்லை என்று ஆணையிட்டிருந்தவன் யார்? தாவீது. யாரை குற்றமற்றவன் என்று எண்ணாதிருக்க தாவீது சாலொமோனிடம் கூறினான்? சீமேயியை.
சீமேயியின் நரைமயிரை இரத்தத்துடன் பாதாளத்தில் இறங்க பண்ண சாலமோனிடம் கூறியவன் யார்? தாவீது. தாவீதை எங்கே அடக்கம் பண்ணினார்கள்? தாவீதின் நகரத்தில். தாவீது எவ்வளவு நாட்கள் இஸ்ரவேலை அரசாண்டான்? 40 வருஷம். தாவீது 7 வருஷம் எங்கே அரசாண்டான்? எப்ரோனில். தாவீது எருசலேமில் எத்தனை வருஷம் அரசாண்டான்? 33. தன் தகப்பனாகிய தாவீதின் சிங்காசனத்தில் வீற்றிருந்தவன் யார்? சாலமோன். யாருடைய ராஜ்யபாரம் மிகவும் ஸ்திரப்பட்டது? சாலமோன். உம்மோடே நான் பேச வேண்டிய ஒரு காரியம் இருக்கிறதென்று அதோனியா யாரிடம் கூறினான்? பத்சேபாள். நான் அரசாளுகிறதற்கு இஸ்ரவேலர் எல்லாரும் என் மேல் நோக்கமாயிருந்தார்கள் கூறியவன் யார்? அதோனியா. சாலமோனுக்கு எது கர்த்தரால் கிடைத்தது என்று அதோனியா கூறினான்? ராஜ்யபாரம். யாரை தனக்கு விவாகம் பண்ணி தரும்படி சாலமோனிடம் பேச அதோனியா பத்சேபாளிடம் கேட்டான்? அபிஷாக்கை. அதோனியாவுக்காக ராஜாவிடத்தில் பேசியவள் யார்? பத்சேபாள். யார் தன் பிராணனுக்கு விரோதமாக வார்த்தையை சொன்னதாக சாலமோன் கூறினான்? அதோனியா. இன்றைக்கு அதோனியா கொலையுண்பான் என்று கூறியவன் யார்? சாலமோன். தாம் சொன்னபடி சாலமோனுக்கு வீட்டை கட்டுவித்தவர் யார்? கர்த்தர். யாரை கொல்லும்படி பெனாயா சாலமோனால் கட்டளை பெற்றான்? அதோனியா. அதோனியாவை கொன்று போட்டவன் யார்? பெனாயா. சாலமோன் அபியத்தாரிடம் எங்கே போகும்படி கூறினான்? ஆனதோத்திற்கு. யார் மரணத்துக்கு பாத்திரவானாயிருந்தும் அவனை கொல்ல மாட்டேன் என்று சாலமோன் கூறினான்? அபியத்தார். சாலமோன் யாரை ஆசாரியனாயிராதபடிக்கு தள்ளி போட்டான்? அபியத்தார். எதை நிறைவேற்றும்படியாக சாலமோன் அபியத்தாரை ஆசாரியனாயிராதபடிக்கு தள்ளி போட்டான்? கர்த்தர் ஏலியின் வீட்டாரை குறித்து சொன்ன வார்த்தை.
கர்த்தருடைய கூடாரத்திற்கு ஓடிப்போய் பலிபீடத்தின் கொம்புகளை பிடித்து கொண்டவன் யார்? யோவாப். அப்சலோமின் பட்சம் சாயாதவனாயிருந்தும் அதோனியாவின் பட்சம் சாய்ந்தும் இருந்தவன் யார்? யோவாப். யோவாபின் மேல் விழும்படி சாலொமோனால் கட்டளை பெற்றவன் யார்? பெனாயா. யோவாப் முகாந்திரமில்லாமல் சிந்தின இரத்தத்தை தன்னை விட்டும் தன் பிதாவின் வீட்டை விட்டும் விலகி போட கர்த்தரிடம் கூறியவன் யார்? சாலமோன். யோவாப் எத்தனை படைத்தலைவர்களின் இரத்தத்தை சிந்தினான்? 2. தாவீதுக்கு தெரியாமல் யோவாப் கொன்று போட்ட 2 படைத்தலைவர்கள் யார்? அப்னேர், அமாசா. யோவாப் கொன்று போட்ட 2 படைத்தலைவர்களும் யோவாபை பார்க்கிலும் எப்படிப்பட்டவர்கள்? நீதியும் நற்குணமும் உள்ளவர்கள். எவர்களுக்கு என்றென்றைக்கும் கர்த்தரால் சமாதானம் உண்டாகும் என்று சாலமோன் கூறினான்? தாவீது, அவன் சந்ததியார் மற்றும் அவன் வீட்டார். யோவாப் எங்கே அடக்கம் பண்ணப்பட்டான்? வனாந்தரத்தில் இருக்கிற தன்னுடைய வீட்டில். யோவாபுக்கு பதிலாக இராணுவத்தின் மேல் தலைவனானவன் யார்? பெனாயா. அபியத்தாருக்கு பதிலாக ஆசாரியனானவன் யார்? சாதோக். சிமேயி எதை கடக்கும் நாளில் சாவான் என்று சாலமோன் கூறினான்? கீதரோன் ஆறு. சிமேயியின் வேலைக்காரர் யாரிடத்திற்கு ஓடிப்போனார்கள்? ஆகீஸ் என்னும் காத்தின் ராஜா. சிமேயி தன் வேலைக்காரரை கொண்டு வர எந்த ஊருக்கு போனான்? காத். எவைகளை கை கொள்ளாததினால் சிமேயி கொல்லப்பட்டான்? கர்த்தரின் ஆணையையும் சாலமோனின் கட்டளையையும். தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமேன். இக்கேள்விகள் வேதாகம புதையல் புத்தகத்தில் எடுக்கப்பட்டவை. நன்றி.